பாராட்டுதலுக்கும் உரிய, இன்னும் சொல்லப்போனால் எனது அன்பு தந்தையாரின் இனிய இரண்டு நெருங்கிய ஆருயிர் தோழர்களான சிற்பி பாலசுப்ரமணியம் சார் அவர்களே, டாக்டர் அமுதனார் அவர்களே, இந்த விழாவிற்கு வந்திருக்கும் முனைவர் தனலட்சுமி அவர்களே, கொங்கு மண்டல ஆய்வு மையத்தை சார்ந்த இந்த நிலவுப்பூ புத்தகத்தின் நான்காம் பதிப்பு வெளியிடும் திரு இரா ரவிக்குமார் அவர்களே, தமிழ்துறை தலைவர் பெ மகேஸ்வரி அவர்களே, ஜே மஞ்சுளாதேவி அவர்களே, அருள்ஜோதி அவர்களே, நமது சிற்பி ஐயாவின் தலைமகனாரும் எனது இனிய அன்பிற்கினிய அண்ணனுமான திரு செந்தில்வேல் அவர்களே, அம்சப்பிரியா அவர்களே, சிவமணி அவர்களே, லோகமாதேவி அவர்களே, எனது இனிய நண்பர் கல்லூரியின் முன்னாள் முதல்வர் டாக்டர் முத்துக்குமரன் அவர்களே, பூபாலன் அவர்களே, மற்றும் இங்கு வந்துள்ள அனைத்து பேராசிரியர் மக்களே, எனது இனிய நமது கல்லூரியின் தமிழ்துறையை சார்ந்த மாணவ மாணவிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வதில் பெருமை அடைகின்றேன். முதன் முதலில் இந்த நிலவுப்பூ நான்காம் பதிப்பு வெளியிடுவதற்காக நடக்கும் இந்த நிகழ்விற்கு வந்துள்ள உங்கள் அனைவரையும் நமது கல்லூரி நிர்வாகத்தின் சார்பில் வருக வருக என்று வரவேற்பதில் பெருமை அடைகின்றேன். நண்பர்களே, ஏஐயும் மொபைலும் இருக்கின்ற இந்த காலத்தில், நமது இளைஞர்களெல்லாம் அதில் மூழ்கி கிடக்கின்ற இந்த காலத்தில், இந்த கவிதை நூலான நிலவுப்பூ நான்காம் பதிப்பை வெளியிடுவதை பார்த்து மிகப்பெரிய சந்தோஷத்தை அடைகின்றேன். நான்காம் பதிப்பு என்பது சாதாரணமாக ஒரு புத்தகத்திற்கு வராது. முதல் பதிப்பு வெளியிடப்படும். அந்த முதல் பதிப்பில் வெளியிடப்படுகின்ற நூல்கள் அனைத்தும் விற்று தீர்ந்த பின் தான் இரண்டாம் பதிப்பு வெளியிடப்படும். இரண்டாம் பதிப்பு முடிந்த பின் தான் மூன்றாம் பதிப்பு, மூன்றாம் பதிப்பு முடிந்த பின் தான் நான்காம் பதிப்பு. அப்போ ஒரு நூலுக்கு நான்காம் பதிப்பு வருகிறது என்றால் அதனுடைய சிறப்பை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள்.
இதிலே இன்னொன்று நான் சொல்ல வருகின்றேன். பொதுவாக எல்லோரும் புது கவிதையை நோக்கித்தான் போவார்கள், மரபு கவிதையை நோக்கி போக மாட்டார்கள். ஏன் நான் கூட, எனது தந்தையாருக்கும் எனக்கும் அடிக்கடி ஒரு சின்ன ஒரு சொற்போர் நடக்கும். என்னப்பா இது புது கவிதை, இது என்னது வசனம் மாதிரி இருக்குது, மரபு கவிதையை எழுதினான். மரபு கவிதை எழுத முயற்சி எடுத்தேன். நான் உட்கார்ந்து புது கவிதை எழுதுகின்ற காலத்தில், நான் படிக்கின்ற உங்களை மாதிரி கல்லூரியில் படிக்கிறப்ப தான் புது கவிதை எனது மாணவர்கள்லாம் சொன்னாங்க, டே புது கவிதை ஒவ்வொருத்தரும் எழுதுவான், நாங்களும் எழுத கற்றுக்கிட்டோம். அப்போ என்னன்னாங்க, நாங்கள் சிற்பி சாரனுடைய புஸ்தகத்தை படிப்போம், மேத்தாவுனுடைய புஸ்தகத்தை படிப்போம், அப்போ தான் வைரமுத்து வந்தார், அவருடைய புஸ்தகங்களையும் படிப்போம். ஸோ இதுதான் எங்களால் கண்டுபிடிக்க முடிஞ்சது. இப்படி எழுதுனா இது ஒரு புது கவிதை அப்படின்னு ஒரு இலக்கணத்தை நாங்கள் இது பண்ணிட்டோம். அதுக்கு இலக்கணம் இல்லாத ஒரு கவிதை. ஆனால் நீங்கள் ஒரு மரபு கவிதை எழுத போக வேண்டும் என்றால் அதற்கான இலக்கணம் தெரிய வேண்டும். உங்களுக்கு அந்த தமிழ் மொழியில் இருக்கின்ற சிறப்பான சொற்கள் தெரிய வேண்டும். நமக்கு அறியாத சொற்கள், புரியாத சில சொற்கள் எல்லாம் தெரிஞ்சாதான் அதை எழுத முடியும். அந்த மரபு கதை எழுதுவது என்று அவ்வளவு இயல்பு ஈஸியாக நடக்கக்கூடிய விஷயம் கிடையாது. இப்போ மேபி நம்ம இப்போ இருக்கிற அம்சப்பிரியா பூபாலன் வேண்டாம் மரபு கவிதை எழுதலாம். ஆனால் என்னால் எழுத முடியும். இன்னும் நான் சொல்கிறேன் நானுங்க, இன்னும் என்னால் ஒரு மரபு கவிதை கூட என்னால் எழுத முடியவில்லை. அதற்கு காரணம் என்னன்னாங்க, நீங்கள் மரபு கவிதைக்கு ஒரு இலக்கணம் இருக்கணும். இப்போ குரல் வெண்பா எடுங்க. குரல் வெண்பால நீங்கள் சின்ன வயசில் படிச்சிருப்பீங்க உங்கள் ஸ்கூலில். என்னென்ன நேர் நேர் தேர்மா, நிறை நேர் புளிமா, நிறை நிறை கருவிலம், நேர் நிறை கூவிலம், இதெல்லாம் வச்சு கடைசியில் நாள் மலர் காசு பிறப்பு அந்த சீரடியை கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. அது கண்டுபிடிக்கிறதே அவ்வளோ கஷ்டம். அதுக்கப்புறம் நம்ம உட்காந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த கவிதை எழுதுறோம்னா எவ்வளோ அது புரியறதே ரொம்ப கஷ்டம். நம்ம இதில் போய் திருவருட்பா பாடுவாங்க, எங்கள் கோயிலில் நாலு திருவாசகம் பாடுவாங்க. அது பாடுறதுக்கே பெரிய கஷ்டமாக இருக்கு. நாக்கள் நுழைய மாட்டேங்குது. அது தமிழ் மொழியா அல்லது வேறு மொழியா, எப்படி அதை எழுதியிருப்பார்கள், அதற்கான சொற்கள் அவர் எங்கிருந்து தேடி எடுத்திருப்பாங்க, யோசிச்சு பாருங்க. ஒரு வார்த்தையை சொல்ற, காலமா வனத்தில் என்ற கோலமா மரத்தின் மீது. பாரதியார் வசன கவிதையும் எழுதியிருக்கார், மரபு கவிதையும் எழுதியிருக்கார். காலமா வனத்தில் என்றா ஒரு புது கவிதை நீங்க நினைச்சு பாருங்க. நீங்க ஒரு புதிய கிரியேட்டிவிட்டி இது பண்றீங்க. காலமா வனத்தில் என்ற எப்படி அந்த வார்த்தை போட்டது, காலமா வனத்தில் என்ற கோலமா மரத்தின் மீது. அதே மாதிரி கட்டிய சுரிகையின் கடித்த வாயின், கட்டிய சுரிகையின் எப்படி சுரிகைன்னு என்ன மீனிங் தெரியலையே. ஆனா புது கவிதையில் என்னன்னு ஈஸியாக உங்களுக்கு தெரியும். காரணம் என்றால் அது எளிய தமிழ் சொற்கள் அடங்கியது, என்னால் புரிந்து கொள்ளக்கூடியது. அதனால தான் நான் புது கவிதையை நோக்கி போனேன். ஆனால் அந்த காலத்தில் மரபு கவிதையை நமது சிற்பி சார் போன்ற ஒரு மிகப்பெரிய கவிஞர்கள் மட்டும்தான் இயற்ற முடியும். இப்ப என்னுடைய ஆசிரியர் சொன்னார், தமிழ் ஆசிரியர் சொல்வார், அவர் கம்பராமாயணம் அவ்வளவு லயிச்சு கிளாஸ் எடுப்பார். அவர் சொன்னார், டேய் இது இருக்குல்லடா, தமிழ் சொன்னா இருக்குல்லடா, கம்பன் கவிதை எழுதுற சமயத்தில் பக்கத்தில் வந்து வரிசையாக நின்னுக்குமாமா.
என்னை எடுத்துக்கோ, என்னை எடுத்துக்கோ, என்னை எடுத்துக்கோன்னு சொல்லுமா. ஏன்? அந்த சொற்கள் போய் அந்த கம்பராமாயணத்துல இந்த உட்கார்ந்துச்சுன்னா அந்த சொல்லுக்கு ஒரு பெருமை வந்துரும்டா, அப்பேற்பட்ட ஒரு கம்பனுடைய கவிதைடா அப்படின்னு. அந்த கம்பன் கவிதைகள் எடுத்துட்டு ஒரு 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 இதை படிச்சுட்டு அதனுடைய மீனிங் என்னால் கண்டுபிடிக்க முடியல, தெரியல. அன்னைக்கு கோனார் தமிழுரை அப்படின்னு இல்லைன்னா முடியாது. ஆனால் அதே காலத்தில் இதே மாதிரி மரபு கவிதைகள் சிலதெல்லாம் எளிதாக புரியக்கூடிய அளவில் கூட வந்துச்சு. நல்வழியில் நாங்கள் இன்னுமே நான் நாலாவதுல படித்தது, பாடுபட்டு தேடி பணத்தை புதைத்து வைத்து கேடுகெட்ட மானிடரை கேளுங்கள், கூடுவிட்டு ஆவிதான் போயின பின்பு ஆரே அனுபவிப்பர் பாவிகள் அந்த பணம். அது ஈஸியாக புரியுது பாருங்க. சாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வழுவா நெறிமுறையில் மேதினியில் இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் பட்டாங்கில் உள்ளபடி எளிமையாக முடியுது. ஆனால் சில கவிதைகள் மரபு கவிதைகள் நம்மளால் புரிஞ்சிக்கவே முடியாது. அதனால தானே என்னவோ அந்த காலத்தில் முதலில் ஐயா பாருங்க சொல்லியிருப்பாங்க. இதில் நான் இன்னைக்கு காலையில் கூட ஐயாட்ட சொல்லிட்டு இருந்தேன், எதிர்பாராத முத்தம் அப்படின்னு ஒரு இது ஐயா பேசியிருக்காங்க புஸ்தகம் வெளியிட்டப்ப. அதில் ஏன் அப்படின்னு எப்படி என்னுடைய கவிதை ஆற்றல் வந்தது, எப்படி ஆரம்ப காலத்தில் நான் எப்படி கவிதை எழுதினேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ சொல்லியிருக்காங்க, இந்த நிலவுப்பூ இந்த புக்கை முதன் முதலில் அவர்கள் வெளியிட்ட தொகுதி. அப்போது எழுதுறப்ப அணிந்துரைக்கு போனாங்க. அப்போ ஐயா உட்காந்து 27வது வருஷத்தில் இதை வெளியிடுற சமயத்தில் அப்போ மிகப்பெரிய தமிழ் இலக்கியத்தில் அல்லது தமிழ் கவிதை உலகில் மிகப்பெரிய கோலோச்சிய இரண்டு அடிமைகள் இருந்தாங்க. இரண்டு அடிமைகள். அந்த அடிமைகள் தான் இந்த அணிந்துரை எழுதியிருக்காங்க. யார் அந்த இரண்டு அடிமைகள்? ஒருத்தர் கண்ணதாசன், இன்னொருத்தர் பாரதிதாசன். தாசன் என்றால் அடிமை. கண்ணனுக்கு அடிமையான கண்ணதாசனும் பாரதிக்கு அடிமையான பாரதிதாசனும். அந்த பாரதிதாசன் ஒரு தடவை பாரதியாரை பற்றி சொல்லியிருப்பார். நான் அடிக்கடி பல மீட்டிங்கில் பேசியிருப்பேன். செந்தமிழ் தேனி, சிந்துக்கு தந்தை, குவிக்கும் கவிதை குயில், இந்நாட்டினை கவிழ்க்கும் பகையை கவிழ்க்கும் கவிமுரசு, நீடுதுயல் நீக்க பாடி வந்த நிலாக ஆடுகமலும் கற்பூர சொக்கோ திறம் பாட வந்த மறவன், புதிய அறம் பாட வந்த அறிஞன். நான் இது பாரதிதாசன் பாரதியாருக்கு மட்டும் சொன்னதை நான் எடுத்துக்கல, நம்ம சிற்பி ஐயாவுக்கு சொன்னதாக தான் நினைக்கிறேன். அதான் அதில் முக்கியம். சிற்பியை அந்த நிலவு பூன்னு அந்த தொகுதி எழுதுகிற சமயத்தில் அவங்க சொல்லியிருக்காங்க, அழகாக அந்த மேடையில் சொல்லியிருப்பாங்க, பெரியாளுடைய எனக்கு குட்டுப்பட்டம்பா, குட்டுப்பட்டதுனால தான் நான் ஒரு கவிஞனாக பரிணமித்தேன் அப்படின்னாங்க. அதில் பாருங்க, பாரதிதாசன் என்ற பாரதிதாசன் ஏன் எதிர்பாராத முத்தம்னு ஒரு கவிதை எழுதியிருந்தார். அதுக்கு ஒரு காரணம் சொல்லியிருந்தாங்க. உட்கார்ந்துட்டு ஐயாவோட ஆசிரியர் அண்ணாமலைங்களா, ஐயா போய் உட்கார்ந்துக்கிட்டு நேராக நம்ம பாரதிதாசன்ட்டு எனக்கு ஒரு அணிந்துரை எழுத்தாங்க. அவரை பார்க்கவே முடியாது. அன்னைக்கு மிகப்பெரிய ஜாம்பவான், அவரை பார்க்கறதுங்கிறது அவ்வளோ ஈஸியான காரியம் அல்ல. அதே போல தான் கண்ணதாசன். கண்ணதாசனுக்கு அப்பெல்லாம் உட்காந்துட்டு ஒரு தெரு பூரா கார் நிற்குமாமா. யாருங்க? Cinema producer. ஏன்னா அவர் கவிதை எழுதி வச்சா அந்த படம் இம்மீடியட் சூப்பர் ஹிட். அப்படி கியூவில் நிற்பாங்களாம். அப்படி இருக்கிற பட்சத்தில் பாரதிதாசனுக்கு அவர் கிடைக்கல, அவருக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்கல. அப்போ என்ன சொல்கிறாருங்க, நான் அண்ணாமலையினுடைய மாணவன் அப்படின்னு போய் பாரதிதாசன் சொல்கிறப்ப உடனே கட்டி பிடிச்சிட்டாங்களாம். கட்டி பிடிச்சிட்டேன்னா அப்போ நீ என்னுடைய பேரனை போன்றவன். ஏன்?
ஐயாவுனுடைய ஆசிரியர் அண்ணாமலை, அண்ணாமலையுடைய ஆசிரியர் பாரதிதாசன். அப்போ டப்புன்னு கட்டி பிடிச்சது மட்டும் இல்லை, ஒரு முத்தத்தை கொடுத்தாங்களா, டப்புன்னு முத்தத்தை கொடுத்தாங்களா. அதைத்தான் ஐயா உட்காந்துட்டு ஒரு கவிதை எழுதியிருக்காங்க, எதிர்பாராத முத்தம். பாருங்க எவ்வளோ அழகான வார்த்தைகள். அதை கேட்டு நானே ஸ்டன் ஆகிட்டேன். ஐயா கிட்டத்தட்ட ஒரு 100 கவிதைகள் எழுதியிருக்காங்க, 100 தொகுப்புகள். அதாவது எல்லாருமே என்னன்னாங்க, இப்போ நம்ம இங்கிலீஷ் லிட்ரேச்சரில் இப்போ நீங்கள் விட்டீங்கன்னா நம்ம பிஹெச்டி படிக்கிற இங்கிலீஷ் லிட்ரேச்சர் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம், சார் இந்த இங்கிலீஷ் லிட்ரேச்சர் பிஹெச்டி தீசிஸை தமிழ் எழுதுறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் ஐயா தமிழ் இலக்கியத்தில் பிஹெச்டி பண்ணுறப்ப ஆங்கிலத்தில் எழுதி பிஹெச்டி தமிழ் லிட்ரேச்சர் வாங்கினாங்க. நினச்சி பாருங்க. வள்ளத்தோளும் பாரதியாரும் அப்படிங்கிற ஒரு கவிதையை எழுதி ஆங்கிலத்தில் எழுதி ஒரு தமிழில் எனக்கு தெரிந்து வாங்கி பிஹெச்டி வாங்கின ஒரே பேராசிரியர் யார் என்று கேட்டால் நமது சிற்பி ஐயா தான். நான் I am really proud of இந்த காலேஜில் நான் படிக்க ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஐயா கிட்ட கூட சொன்னேன், நம்ம காலேஜுக்கு நான் அடிக்கடி சொல்லுவேன், நமது கல்லூரி A++ வாங்கியிருக்கு, NIRFல 101 150 வாங்கியிருக்கு. எத்தனை என்னைக்கு நம்ம அப்ளிகேஷன் போட்டோமோ இந்த 7-8 வருஷமாக அதுக்குள்ளேயே இருக்கிறோம். ஒரு வகையில் என்ன சார் 101 150ன்னு நமக்கு பின்னால் இருக்கிற கல்லூரியில் நீங்கள் பாருங்கள், டெல்லியில் இருக்கிற கல்லூரியில் நமக்கு பின்னால் இருக்குது, பெங்களூர் இருக்கிற கல்லூரியில் நமக்கு பின்னால் இருக்குது, மெட்ராஸில் இருக்கிற நம்ம கல்லூரியில் பின்னால் இருக்குது. அவங்க உட்காந்துட்டு பேசுவான்ல, என்னடா அது எங்கேயோ இங்கே பொள்ளாச்சின்னு சொல்கிறாங்க. அவனுக்கு நிறைய பேருக்கு கோயம்புத்தூரே தெரியுது, டெல்லி இருக்கிறவனுக்கு கோயம்புத்தூர்னாலே எந்த ஊருன்னு கேட்பான். பொள்ளாச்சின்னு ஊரில் இருக்கிற நம்ம கல்லூரியை உட்காந்துட்டு ஓவர்டேக் பண்ணிருச்சே, அது எப்படி நடந்தது? எப்படி நடந்தது என்றால் நமது கல்லூரிக்கு இருந்த மிகப்பெரிய சிறப்பு என்னன்னாங்க, நமது கல்லூரி நிர்வாகமும் நமது கல்லூரி சிற்பிசார் போன்ற பேராசிரியர்களும் தான். பொள்ளாச்சி என்ற இந்த கல்லூரியில் பணியாற்றிவிட்டு ஒரு பத்மஸ்ரீ அப்படிங்கிறது என்னங்க, இந்தியாவிலேயே மிகப்பெரிய மிகப்பெரிய விருதை வாங்கின பேராசிரியர் எங்க இருக்காங்க? நமது கல்லூரியில் இருக்காங்க. அந்த கல்லூரியில் நமது கல்லூரியில் பணியாற்றிய அந்த சிற்பி சார்கிட்ட நான் பயின்றேன் என்பது எனக்கு கிடைத்த மிகப்பெரிய பாக்கியம். எந்த கல்லூரி நிர்வாகமும் ஒரு இலக்கியத்தையோ அல்லது உட்கார்ந்து தமிழ் இலக்கியத்தை சார்ந்திருக்க மாட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கே தெரியும், ஐயா அருட்செல்வர் ஐயா இலக்கியத்தின் மேல் எவ்வளோ பற்றுடையவர். இன்னும் சொல்லப்போனால் நமது தலைவர் உயர்திரு BK Krishnaraj மாணவர்கள் மாணவர்களுக்கு சொல்ல விரும்புகிறேன், எனக்கு தெரிந்து இந்தியாவிலேயே தமிழிலும் ஆங்கிலத்திலும் இரண்டு மொழியிலும் நான் சொல்கிறேன் அழகாக பேசக்கூடிய ஒரே தலைவர் யார் என்றால் நமது BK Krishnaraj Vanavarayar அவர்கள் தான். அப்படி இருக்கின்ற இந்த கல்லூரி இந்த அளவுக்கு இந்தியாவில் ஒரு மிகச்சிறந்த கல்லூரியாக வந்திருக்க காரணம், மிகப்பெரிய காரணம் என்ன, நமது கல்லூரி நிர்வாகமும் நமது சிற்பி சார் போன்ற மிகப்பெரிய பேராசிரியர் பணியாற்றுமையால் தான் நாங்களே ஏதோ கொஞ்சமாவது அறிவோடு இருக்கிறோம். நாங்கள் படிக்கின்ற காலத்தில் எப்படா நானும் மேத்ஸ் படித்தேன், எப்படா தமிழ் வரும்னு கேட்பேன். யாருங்க? 2 பேர்.
எத்தனையோ பேராசிரியர் இருக்கலாம், ரெண்டு பேர் நேற்று கூட ஐயா கிட்ட சொன்னேன். ஒன்று எங்கள் சிற்பி சார், இன்னொன்று எங்கள் அமுதனார். அமுதனார் வந்துன்னா அந்த அந்த இது இல்லைனாங்க ஜோக்கில் அப்படியே கலகலப்பாக இருக்கும் அவர் கிளாஸ் எடுக்கிற சமயத்தில். சிற்பி சார் வந்து வைங்க, இலக்கியம் அங்கே விளையாடும், இலக்கியம் அங்கே விளையாண்டு கொண்டு இருக்கும். அப்படி உட்கார்ந்துட்டு தூவி அந்த இலக்கிய தூவல் தான் என்னதாங்க நாங்கள் கொஞ்சமாவது இலக்கியத்தின் மேல் பற்று கொண்டது காரணம். இன்னொன்று சொல்கிறேங்க பாருங்கள், அண்ணன் இருக்கார் எங்கள் செந்தில்வேல் அண்ணன். நாங்கள்லாம் தமிழ் இது பொள்ளாச்சி இலக்கிய களத்தில் மீட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த இவரை கூட்டிகிட்டு போய் அங்கே இருக்கிற அந்த பேச்சாளர் கூட்டிகிட்டு நடேச பவனில் போய் சாப்பிட போவோம். சாப்பிட்டு முடிஞ்சதுக்கப்புறம் பக்கத்தில் எங்கள் சபாபதி என்னன்னு இருக்கார், உரக்கடை வச்சுருந்தார். அவங்க இதில் போய் உட்காந்து சிற்பி ஐயா, கனகவேல் ஐயா, நம்ம செந்தில்வேல் அண்ணன், நான், அமுதன் சார் அப்பப்போ வர மாட்டேன், தேனரசன், இவங்கெல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருப்போம். பேசிகிட்டு இருக்கிற சமயத்தில் நான் எங்கள் அப்பா கூட்டிகிட்டு போகிறதா தான் உட்காந்துருப்பேன், நான் வேறு எதுக்காகவும் போகல. உட்காந்துட்டு பார்த்தேன்னா டைம் போகிறதே 12 1 மணி வரலாம் அங்கே சம்பாஷணை நடக்கும். என்ன நடக்கும்னா, நீங்கள் உட்காந்து ஒரு 100 புத்தகத்தில் கிடைக்கின்ற அறிவு அந்த 2 மணி நேரத்தில் உங்களுக்கு கிடைச்சிரும். ஐயா போன்றவர்கள், அந்த தமிழ் பேச அந்த பிரதம விருந்தினர், இவங்கெல்லாம் இலக்கியத்தில் உட்கார்ந்துட்டு ஒரு 100 புத்தகத்தில் படித்த இந்த விஷயத்தை ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி சொல்லுவாங்க. யார் சிறப்பாக பேசுகிறார்கள்ங்கிறத உன்னிப்பாக பார்ப்போம். அவ்வளவு இலக்கிய உணர்வுகள், இலக்கிய ஆழ்ந்த அறிவு நமக்கு கூட சேர்ந்து, அதாவது பூவோடு சேர்ந்த நாரும் மணப்பது போல அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன அறிவு வந்ததுன்னா அதுக்கு ஒரே காரணம் எங்கள் சிற்பி சார் போன்ற மிகப்பெரிய பேராசிரியர் நாங்கள் படித்து அறிந்து கற்ற இது. அப்பேற்பட்ட ஒரு இது இப்போ சிற்பி ஐயா இங்கே நம்ம கல்லூரிக்கு வந்திருப்பது நாமெல்லாம் கொடுத்த மிகப்பெரிய பெருமை. அப்பேற்பட்டவர் இங்கே வந்து அவருடைய புஸ்தகமான நிலவுப்பூ, இன்னும் சொல்ல ஒரே ஒரு விஷயத்தை நான் சொல்லணும்னு முடிச்சுக்கணும்னு நினைக்கிறேன். இந்த கல்லூரியில் நான் உட்காந்து முதல்ல போஸ்டிங் வாங்குறேன். அப்போ ஐயா இங்கே இல்லை, சிங்கப்பூர் போயிட்டாங்க. சிங்கப்பூர் போயிட்டதையும் எங்கள் அப்பாவோட நெருங்கிய நண்பர், ஐயோ உங்கள் பையன் உட்காந்து நம்ம காலேஜில் பேராசிரியர் ஆகிட்டான்னு உடனே எங்கள் வீட்டுக்கே வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்துட்டு வந்து எனக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்தாங்க. என்ன அப்படின்னா 1 கிராம் பவுன் இப்படி கொடுத்துட்டு அப்புறம் வீட்டில் கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு அப்புறம் திரும்பி காரில் ஏறுறாங்க. ஏறும்போது ஒரே ஒரு வார்த்தை சொன்னாங்க, இவன் ஒரு நாள் என்ஜிஎம் கல்லூரியின் முதல்வர் ஆவான், என்ஜிஎம் கல்லூரியின் முதல்வர் ஆவான்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட ஒரு 35 வருஷம் நான் சொல்கிறது இப்போ சொல்கிறேன். அவர் சொன்ன வாக்கு எனக்கு பழித்து விட்டது. நான் இன்னைக்கு முதல்வராக நின்று ஐயா உட்கார, என் தந்தை ஸ்தானத்தில் இருக்கிற ஐயா உட்கார நான் இங்கு முதல்வராக நின்று கொண்டிருக்கிறேன் என்றால் அவரை போன்றவர்களுடைய ஆசீர்வாதமும் எனக்கு கிடைத்ததுனாலேயே நான் இப்படி நிற்கிறேன்னு சொல்லுவேன். இறைவனுடைய அருளும் நமது சிற்பி ஐயா போன்றவர்களுடைய ஆசீர்வாதம் தான் என்னை இந்த இடத்தில் நிற்க வைத்திருக்கிறது என்று கூறிக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.